பிரியத்துக்குரியவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே புத்தாண்டு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்வதில் அதிகமாக நான் சந்தோஷப்படுகிறேன். ஏசாயா 60வது அதிகாரம் 20வது வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். சூரியன் இனி அஸ்தமிப்பதே இல்லை என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். அதாவது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இனி முடிவடைவதே கிடையாது. மாதத்தில் 1ஆம் தேதி சம்பளம் வாங்குகிறவர்கள் 5ஆம் தேதி ஆன உடனே பணமெல்லாம் செலவழிந்து வருத்தத்தோடு காணப்படுகிறார்கள். ஐயோ, யாரிடத்துல போய் கேட்பதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதான் அவருடைய சூரியன் உடனடியாக அஸ்தமித்து விடுகிறபடினால்தான் உடனடியாக அவர்களுக்கு பண தேவைகளும் இன்னும் பல தேவைகளும் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த வருடத்தில் 2024 வருடத்தில் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சூரியன் அஸ்தமிப்பதே கிடையாது. பிரியத்துக்குரியவர்களை, எப்பொழுதும் ஆசீர்வாதங்கள் குறைபட போவதே கிடையாது. சாரெபாத்து விதவை வீட்டிலே அந்த அப்பமும் அந்த எண்ணெயும் மாவும் அந்த எண்ணெயும் அது குறைபடவே இல்லை, அது மறையவே இல்லை. எத்தனை வருடங்கள் அங்கே பஞ்சகாலங்கள் வந்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் குறைபட்டு போகவே இல்லை. அதே போலவே இந்த வருடத்திலே உங்களுடைய எண்ணெயும் உங்களுடைய மாவும் குறைபட்டு போகவே போகாது. உங்களுடைய சுகமும் உங்களுடைய பலமும் அதுதான் அப்பம். அது மாத்திரமல்ல, எண்ணெய் ஆவிக்குரிய அபிஷேகம், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய உயர்வு, அதுவும் கூட குறைபட்டு போவதே கிடையாது. அந்த அளவிற்கு தேவன் அதிசயங்களை அவர் காணப்படுகிற நல்ல தெய்வமாக அவர் இருக்கின்றார். பிரியத்துக்குரியவர்களே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி அந்த வசனம் சொல்கிறது. எத்தனையோ பேர் எத்தனையோ வருடமாக துக்கத்தை சுமந்து கொண்டே வந்தீர்கள். பல விதங்களில் நெருக்கங்கள், இழப்புகள், பலவிதமான அவமானங்கள், பலவிதமான கசப்பான பாதைகள் உங்களை துக்கத்தோடு கூட வாழ வைத்து கொண்டே இருந்தது. ஐயோ, என் எதிர்காலம் என்ன ஆகுங்கிற கவலையோடு கூட நீங்கள் அழுது வாழ்ந்து வந்தீர்கள். இப்பொழுதோ ஆண்டவர் சொல்கிற துக்க நாட்கள் முடிந்து போகும். இதுதான் மிக பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமே கர்த்தர் நமக்கு தருகிறார். உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒவ்வொரு நாளும் இதை வைத்து, இந்த வாக்குத்தத்தை வைத்து நீங்கள் ஜெபிக்க மறவாதீர்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் நிச்சயமாக என் துக்க நாட்களை நீங்கள் முடிய பண்ணுவீங்கப்பா. இனி சாத்தான் என்னை துக்கப்படுத்த முடியாது, இனி மனிதர்கள் என்னை துக்கப்படுத்த முடியாது, இனி வியாதி என்னை துக்கப்படுத்த முடியாது, பொருளாதார நெருக்கடி, அதற்கு பணம் இல்லை, இதற்கு பணம் இல்லை, அதற்கு என்ன செய்வது, இதற்கு என்ன செய்வது என்கிற பயங்கள் எல்லாம் அது முடிந்து போகும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லுங்கள். பிரியத்துக்குரியவர்களே, அப்பொழுது அதன்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதை நீங்கள் மறவாதிருங்கள். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, இந்த வசனத்தை நீங்கள் உரிமை கொண்டாடி ஆண்டவர்கிட்ட தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தாதான் நம்ம எல்லாவற்றையும் இந்த வருடத்துல பெற முடியும். கர்த்தர் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. நாம் அதை போராடி சுதந்திரிக்கணும், அவர்கிட்ட கேட்டு வாங்கி கொள்ள வேணும். நமக்கு ஒன்றும் கேட்கலன்னா ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் கேட்க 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 உங்கள் சூரியன் மறையாமலே இருக்கும், சந்திரன் மறையாமலே இருக்கும். அது மாத்திரமல்ல, உங்கள் துக்க நாட்கள்லாம் முடிந்து போகும். அந்த அளவிற்கு ஆண்டவர் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை இந்த வருடத்தில் வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உயர்வு, இன்னொரு பக்கம் கர்த்தரை அறியாதவர்களுக்கு சரிவு. அதுதான் இந்த வருஷம். அதை நம்ம சரியானபடிக்கு பாதையில் சென்று நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம்.
நம்ம ஜெபிப்போமா இந்த புதிய வருடத்தின் ஆசீர்வாதத்திற்காக? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் கூட இந்த வருடத்தை குறித்து எங்களிடத்தில் நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. தேவனுடைய பிள்ளைகளுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவரே, நீர் அளவில்லாத ஆசீர்வாதம் இந்த வருடத்தில் வைத்திருக்கிற அதற்காக நன்றி. ஆண்டவரை, எழும்பி பிரகாசிக்க முடிய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீங்கள் உதவி செய்யுங்க. ஆண்டவருடைய நாமத்தினாலே கர்த்தாவே சோத்திரம் ஐயா. ஆண்டவர், எந்த விதத்திலும் சாத்தான் நெருங்க முடியாதபடி இரட்சகா நீங்கள் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் ஆண்டவரை தோத்திரம் ஐயா. இந்த நாளிலிருந்து அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. ஒரு நாள் இனி அவர்களுக்கு ஒன்றும் குறைபடாதபடி ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்வீராக. அனைத்து தேவைகளையும் சந்திப்பீராக. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரின் நாமத்தில் ஏதோ உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த புதிய வருடத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பாராக. ஆமென்.